முன்னாள் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட சட்டம்தான் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நான்காம் இலக்கு ஜனாதிபதிகளுக்கு காணப்படும் வரப்பிரசாதங்கள் தொடர்பிலான சட்டம் போதுமான பாதுகாப்பை வழங்க வேண்டும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது எந்தளவு என்பது அங்கு குறிப்பிடப்படவில்லை பாதுகாப்பு போதாது என குறிப்பிடுவோர் எதன் அடிப்படையில் குறிப்பிடுகின்றார்கள் என நான் கேட்க விரும்புகின்றேன் பணியாட்கள் குறைப்பு தொடர்பில் சுட்டிக்காட்டுகின்றார்கள் எதற்காக பணியாட்கள் இது தொடர்பில் முறையான ஆய்வுகளை முன்னெடுத்து சித்ரி குழு பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது பாதுகாப்பு தொடர்பில் அச்சுறுத்தல் காணப்பட்டால் அச்சுறுத்தல் தொடர்பில் ஆராய்ந்து போதுமான வழங்க வேண்டும் என பரிந்துரைத்துள்ளது அதன்போது நாம் திட்டமிட்டு எவரது பாதுகாப்பையும் குறைக்கவோ அதிகரிக்கவோ நடவடிக்கை எடுக்க போவதில்லை நிபுணர்களின் முன்வைக்கப்படும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவோம் இன்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அறுபது போலீஸ் அதிகாரிகளும்

එක් හෙ හතලිස්සටක් මේ මාසයි කොළ හමමා රඇතුළට වැෑබරක් ජනතාවගේ මුදල් මේ විශ්්‍රාමික ගරු ජනාධපතු වරුන්සා වර්යිය වෙනුවෙන් ෑක කර ර ේ න කොට.